Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற TN 83 E 1839 Ashok Leyland Dost 4 bolt வண்டி, கட்டு டைப்பு ஸ்ட்ராங்கு வண்டி வந்து 2022 மாடல், BS6, ஒரே ஒரு ஓனர் தான். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டியோட ரெக்கார்டு கண்டிஷன் வந்து FC 24 மாதமும் இன்சூரன்ஸ் 12 மாதமும் உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக வந்துடும். வண்டியை நேரில் வந்து ஓட்டி பாருங்கள், ட்ரையல் பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சா எடுத்துக்கலாம். வண்டி NOC எல்லாம் சரண்டர் பண்ணி ரெக்கார்டு எல்லாமே கையிலே இருக்குது. வண்டி மேலே ஏதாவது கேஸ் இருந்தாலும் நீங்கள் எந்த ஊருக்கு வண்டி வாங்குறீங்களோ அந்த ஊருக்கு சிசி எடுத்து கிளியரன்ஸ் சர்டிஃபிகேட் எடுத்து கொடுத்துருவாங்க. வண்டியில் இருக்கிற டயர் கண்டிஷன் வந்து ஒரு 90% வரைக்கும் இருக்குது, 4 டயருமே. நேரில் வந்து பாருங்கள். வண்டிக்கு ஸ்டெப்னி, வீல் ஸ்பேனர், ஜாக்கி எல்லாமே வாங்கி கொடுத்துருவோம். வண்டி நல்லா தெளிவாகவே இருக்குது. நேரில் வந்து பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சா நீங்கள் எடுத்துக்கலாம். வேறு ஏதாவது Tata Ace pickup, Dost, Bada dost வண்டி வேணும் அப்படின்னா முன்னாடியே சொன்னால் நம்ம அரேஞ்ச் பண்ணி தருவோம். நம்மக்கிட்ட இருந்தால் நம்ம வீடியோ போடுவோம். நேரில் வந்து பாருங்கள். உங்கள் வண்டி ஏதாவது விளம்பரம் பண்ணணும், சேல்ஸ் பண்ணணுன்னாலும் நம்ம பண்ணி கொடுக்குறோம். உங்கள்கிட்ட வண்டி இருந்தாலும் நம்ம எடுத்துக்கிறோம். மைலேஜ் வந்து 16-17 ரேஞ்சு கொடுக்கும்னு சொல்லியிருக்கிறாங்க. தொட்டி கண்டிஷனெல்லாம் பாருங்கள். தொட்டியில் எந்த குறை சொல்கிற அளவுக்கு இருக்காது. தொட்டியும் நல்லா தெளிவாக தான் இருக்குது. சிங்கிள் ஓனர் அப்படிங்கிறதுனால நேரில் வந்து பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சாவே நீங்கள் எடுத்துக்கலாம். நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போகிற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோவும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். இந்த தோஸ்தோட ரேட் வந்து 7,30,000 ரூபாய் சொல்கிறாங்க. இது ஃபைனல் ரேட்டோ ஃபிக்ஸட் ரேட்டோ கிடையாது. நேரில் வந்தால் முன்ன பின்ன அனுசரித்து பண்ணிக்கலாம். நீங்கள் எங்கேருந்து வந்தாலும் CIBIL score, PAN card, Aadhaar card, cheque எல்லாம் கிளியராக இருந்தால் ஃபைனான்ஸ் வசதியுமே கிடைக்கும். இந்த வண்டிக்கு ஒரு 6.5 லட்ச ரூபாய் மினிமம் ஃபைனான்ஸு கிடைக்கும். சிபில் ஸ்கோர் நல்லா இருந்தால் சேர்ந்தும் கிடைக்கும். அது உங்கள் சிபில் ஸ்கோரை பொறுத்து. வண்டியும் நல்லா தெளிவாக இருக்குது. நேரில் வந்து பாருங்கள். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி வேணும் அப்படின்னா டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். வண்டியோட இன்சைடும் நம்ம செக் பண்ணி பார்த்துக்கலாம். இன்சைடும் நல்லா தெளிவாக தான் இருக்குது. எதுவும் குறை சொல்கிற அளவுக்கு இல்லை. வண்டியும் நல்லா சிங்கிள் ஓனர் கையில் இருந்ததுனால கிளியராக இருக்குது. கிலோமீட்டரும் பார்த்துக்கலாம். கிலோமீட்டர் வந்து 51,300 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. அதனால் வண்டியும் நல்லா தெளிவாக தான் இருக்குது. நேரில் வந்து ஓட்டி பார்த்து ட்ரையல் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சா மட்டும் நீங்கள் எடுத்துக்கலாம். வண்டி வந்து செட்டில்மெண்ட் டெலிவரி தான். ஃபுல் அமௌண்ட் கட்டினா நீங்கள் அன்றைக்கே எடுத்துக்கலாம். லோன் போட்டால் லோன் அமௌண்ட் வந்ததுக்கப்புறம் வண்டி டெலிவரி எடுத்துக்கலாம். வண்டி வந்து 2022 மாடல், ஒரே ஒரு ஓனர் தான். அசோக் லேலண்ட் தோஸ்து, கட்டு டைப்பு, ஸ்ட்ராங்கு, BS6. வண்டிக்கு 24 மாதம் FC, 12 மாதம் இன்சூரன்ஸும் ஆல்ரெடி உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக வந்துடும். டயர் எல்லாமே ஒரு 90% வரைக்குமே இருக்குது. அதனால் வண்டி எடுத்துகிட்டு போனால் எந்த செலவும் இருக்காது. நேரில் வந்து பாருங்கள். உங்களுக்கு வேறு ஏதாவது வண்டி வேணும் அப்படின்னாலும் நீங்கள் ஃபோன் பண்ணால் நம்ம அரேஞ்ச் பண்ணி தருவோம். வண்டியோட ரேட்டு 7,30,000 ரூபாய் சொல்கிறாங்க. நேரில் வந்து முன்ன பின்ன அனுசரித்து பண்ணிக்கலாம். ஃபைனான்ஸ் வசதியுமே ஒரு 6.5 லட்ச ரூபாய்க்கு மேலேயே கிடைக்கும். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி வேணும்னா டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அசோக் லேலண்ட் தோஸ்து வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ மறக்காமல் ஒரு ஷேர் பண்ணுங்கள்.